பகவத்கீதையின் கதைகள், Mahabharat த்தின் புதிர்கள், இவையெல்லாம் எத்தனை நூற்றாண்டுகளாக நம்மை ஈர்த்து வைத்திருக்கின்றன. ஆனால் ஒரு கேள்வி, கர்ணனுக்கு உண்மையில் இன்னொரு சகோதரன் இருந்தானா? நிர்மலன் யார்? இந்த வீடியோவில் நாம் அந்த மர்மத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். Mahabharat த்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று கர்ணனின் பிறப்பு. குந்திதேவி தனது யாவுவனத்தில் ஒரு மந்திரத்தின் மூலம் சூரிய தேவனை அழைத்து கர்ணனை பெற்றார். ஆனால் ஒரு சில மறைக்கப்பட்ட தகவல்கள் என்ன சொல்லுகின்றன தெரியுமா? பழமையான 4000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பாண்டிய மன்னரின் கதை சில பழைய ஆவணங்களில் காணப்படுகிறது. அந்த ஆவணங்களில் நிர்மலன் எனும் ஒருவரை பற்றிய விவரங்கள் உள்ளன. சில ஆய்வாளர்கள் சொல்வது என்னவென்றால், அவர் கர்ணனின் உண்மையான சகோதரன் என்றும் ஒரு இரகசியத்தில் வளர்த்துக் கொள்ளப்பட்டிருப்பார் என்றும். கூறப்படும் சில கோட்பாடுகளின்படி குந்தி தனது முதல் மகனாக கர்ணனை பெற்றதற்கு பிறகு அதே மந்திரத்தின் மூலம் மற்றொரு மகனையும் பெற்றிருக்கலாம். இந்த இரகசிய மகனை நெருங்கிய நண்பர்களிடமே கொடுத்து வளர்த்ததாக ஒரு கணிப்பு. இந்த கதையின்படி அந்த குழந்தை தன் பிறப்பறியாமல் வளர்ந்ததாக கூறப்படுகிறது. அது நிர்மலனாக இருக்க முடியுமா? சில பழைய தமிழ் இலக்கியங்களிலும் மர்மமான ஒருவரை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. அவர் மிகவும் வலுவான வீரனாகவும் ஒரு நேர்மையான அரசனாகவும் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் யார்? பாண்டிய வம்சத்தில் இருந்த வீரமாணிக்கம் என்பதற்கு பதிலாக கர்ணனின் சகோதரராக இருக்க முடியுமா? நாம் உண்மையை அறிய முடியுமா? இது வரலாற்று உண்மையா அல்லது ஒரு பாகமாய் வளர்ந்த ஒரு மறைக்கப்பட்ட புராண கதைதானா? உங்கள் கருத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களே தீர்க்கலாம், நிர்மலன் கர்ணனின் சகோதரனா இல்லையா? இந்த கதையை ரசித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் தமிழர் மரபு, வரலாறு மற்றும் புராண கதைகள் பற்றிய வீடியோக்களுக்கு BeTamilStoryயை